ஆடுங்கள் பாடுங்கள், இயேசுபாலன் பிறந்து விட்டார். ஆடுங்கள் பாடுங்கள், இயேசுபாலன் பிறந்து விட்டார். உலகத்தை காத்திடவே, மண்ணில் உயிர்களை ரட்சித்திடவே தேவமைந்தன் பிறந்து விட்டார். லா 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 லா. ஆடுங்கள் பாடுங்கள், இயேசுபாலன் பிறந்து விட்டார். உலகத்தை காத்திடவே, மண்ணில் உயிர்களை ரட்சித்திடவே தேவமைந்தன் பிறந்து விட்டார். லா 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 லா. ஆடுங்கள் பாடுங்கள், இயேசுபாலன் பிறந்து விட்டார். தீபங்கள் இன்று ஏற்றுங்கள், தீபங்கள் இன்று ஏற்றுங்கள். திருவிழா தெய்வ பெருவிழா, இயேசுபாலனை போற்றும் ஒரு விழா. மெழுகு தீபங்கள் இன்று ஏற்றுங்கள். திருவிழா தெய்வ பெருவிழா, இயேசுபாலனை போற்றும் ஒரு விழா. விண்ணில் இருந்து வந்தாரே, மண்ணில் உயிரை தந்தாரே. விண்ணில் இருந்து வந்தாரே, மண்ணில் உயிரை தந்தாரே. அவர் பாதையில் நாம் செல்லுவோம், இந்த உலகை நாம் வெல்லுவோம். அவர் பாதையில் நாம் செல்லுவோம், இந்த உலகை நாம் வெல்லுவோம். ஆடுங்கள் பாடுங்கள், இயேசுபாலன் பிறந்து விட்டார். உலகத்தை காத்திடவே, மண்ணில் உயிர்களை ரட்சித்திடவே தேவமைந்தன் பிறந்து விட்டார். லா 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 லா.
ஆடுங்கள் பாடுங்கள், இயேசுபாலன் பிறந்து விட்டார். ஆடுங்கள் பாடுங்கள், இயேசுபாலன் பிறந்து விட்டார். லா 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 லா.